கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. இன்றைக்கு நாம் தியானிக்க போகும் பகுதி ஏசாயா 55:11.
அப்படியே என் வாயிலிருந்து புறப்படும் வசனமும் இருக்கும், அது வெறுமையாய் என்னிடத்திற்கு திரும்பாமல் அது நான் விரும்புகிறதை செய்து நான் அதை அனுப்பின காரியம் ஆகும்படி வாய்க்கும். தேவனுடைய வாயிலிருந்து வரும் ஒவ்வொரு வசனத்திற்கும் ஜீவன் உண்டு, ஒவ்வொரு வார்த்தைக்கும் ஜீவன் உண்டு. அது வெறுமையாய் கர்த்தரிடத்தில் திரும்பாது. அவர் விரும்பினதை முடித்துவிட்டு தான் திரும்பும். வார்த்தையாகிய கிறிஸ்துவும் அப்படித்தான். தேவனிடத்தில் பெற்றுக்கொண்ட வார்த்தையை அவர் நிறைவேற்றி எல்லாம் முடிந்தது என்று அவர் சொல்லத்தக்கதாக அவர் எல்லாவற்றையும் நிறைவேற்றி முடித்தார். அதே போல் நம்முடைய வாழ்க்கையிலும் கர்த்தருடைய வார்த்தை நிச்சயமாய் நிறைவேறும். எத்தனையோ நாட்கள் கர்த்தருடைய வார்த்தையை பெற்றும் எனக்கு இன்னும் நடக்கவில்லை என்று நீங்கள் இருந்தால் தேவனாகிய கர்த்தர் சொல்லுகிறார், அவருடைய வார்த்தை தாமதியாது, அந்த வார்த்தை நிச்சயம் நிறைவேறும் என்று. அவருடைய வார்த்தையை பெற்ற ஒவ்வொருவரும் கனம் பெற்றார்கள். பலவீனமாய் இருந்தவர்கள் பலன் அடைந்தார்கள். ஒன்றுமில்லாதவர்கள் இன்னும் அதிகமாய் சாட்சியாய் கர்த்தருக்கென்று வாழ்ந்தார்கள். அப்பேற்பட்ட ஒரு மனுஷனை நாம் குறித்து பார்ப்போம். யோவான் 4ஆம் அதிகாரத்தில் 50ஆம் வசனத்தில் இயேசு அவனை நோக்கி, நீ போகலாம், உன் குமாரன் பிழைத்திருக்கிறான் என்றார். அந்த மனுஷன் இயேசு சொன்ன வார்த்தையை நம்பி போனான். ராஜாவின் மனுஷன் ஒருவன், ஆண்டவரே, என் பிள்ளை சாகிறதற்கு முன்பே நீர் வர வேண்டும் என்று இயேசு கிறிஸ்துவை வேண்டிக் கொண்டான். அப்பொழுது இயேசு கிறிஸ்து சொன்ன அந்த வார்த்தை, நீ போகலாம், உன் குமாரன் பிழைத்திருக்கிறான் என்று. அந்த வார்த்தையை அவன் நம்பிக்கொண்டு அவன் போகிறான். அப்பொழுது அவனை எதிர்கொண்டு அவனுடைய ஊழியக்காரர் வந்து, உன்னுடைய குமாரன் பிழைத்திருக்கிறான் என்று அறிவித்தார்கள். ஆம், கர்த்தருடைய வார்த்தை, நீ போகலாம், உன் குமாரன் பிழைத்திருக்கிறான் என்றார். அதே போல வேலைக்காரர்களும் உம்முடைய குமாரன் பிழைத்திருக்கிறான் என்று கூறுகிறார்கள். தேவனுடைய வார்த்தையை நம்பி போகும் பொழுது அவனுடைய குமாரன் பிழைத்திருந்தான். அதுபோலதான் நம்முடைய வாழ்க்கையிலும் கர்த்தர் நமக்கு கொடுத்த அநேக வாக்குத்தத்தங்கள் உண்டு. ஆனால் நாம் எந்த வாக்குத்தத்தத்தை பிடித்து கொள்கிறோம் என்பதே முக்கியம். நீ போகலாம், உன் குமாரன் பிழைத்திருக்கிறான் என்ற வார்த்தையை அந்த தகப்பன் நம்பி செல்லும் பொழுது கர்த்தர் சொன்ன அதே நேரம் 7ஆம் மணி நேரத்தில் அந்த ஜுரம் அவனை விட்டு நீங்கிற்று. இந்த காலகட்டத்தில் நீங்கள் எப்பேற்பட்ட வியாதியிலோ பலவீனத்திலோ இல்ல போராட்டங்களிலோ தவிப்பிலோ நீங்கள் சிக்கிக் கொண்டிருந்தால் கர்த்தருடைய வார்த்தை உங்களுக்கு வருகிறது. இதோ நீ போகலாம், உன் விசுவாசத்தின்படி உனக்கு ஆக கடவது என்று விசுவாசியுங்கள். தேவனுடைய வார்த்தையை நீங்கள் விசுவாசித்து நீங்கள் காத்திருக்க வேண்டும். உங்கள் வேதனையை நீங்கி சுகமாயிருக்கும்படி கர்த்தர் கட்டளையிட்டிருக்கிறார். அவருடைய வார்த்தையை நம்புங்கள், அவருடைய வார்த்தையை விசுவாசியுங்கள். கர்த்தருடைய நாமம் என்றைக்கும் மகிமைப்படும்.
ஒருவேளை மருத்துவரால் நீங்கள் பயமுறுத்தப்பட்டிருக்கலாம். இல்லை, ஏதாவது ஒன்று என் வாழ்க்கையில் நடக்குமா, இனி ஏதாவது அற்புதம் நடக்குமா, இனி நான் நன்மையை காண்பேனா, நன்மையான வருஷங்கள் இனி என் வாழ்க்கையில் வருமா என்று நீங்கள் திகைத்து கொண்டோ பலவீனத்துடனோ இதோ நீங்கள் படுக்கையில் இருந்தால் கர்த்தர் உங்களுக்கு சொல்லுகிறார், இதோ கர்த்தருடைய வார்த்தை வெறுமையாய் திரும்பாது, அவருடைய வார்த்தை அவர் விரும்பினதை முடித்துவிட்டு திரும்பும். தேவனுடைய வார்த்தையை நம்புகிற பிள்ளைகளுக்கு கர்த்தர் செய்ய நினைத்தது ஒன்றும் தடைபடாது. அவருடைய வார்த்தையை உறுதியாய் பற்றி கொண்ட மனதையுடையவன் அவரையே நம்பியிருப்பதால் அவனை பூர்ண சமாதானத்தோடு அவர் பாதுகாத்துக் கொள்வார். இதோ இப்போதும் இந்த ராஜாவின் மனுஷன் அந்த வார்த்தையை நம்பி சென்றான். ராஜாவின் மனுஷன் நம்பினது போலவே நாமும் கர்த்தருடைய வார்த்தை விசுவாசித்து நம்புவோம். மனுஷரை நம்புவதை பார்க்கிலும் கர்த்தர் பேரில் பற்றுதலாய் இருப்பது நலம். மனுஷரால் கூடாத காரியம் கர்த்தரால் கூடும் என்று நாம் விசுவாசத்தோடு காத்திருப்போம். கர்த்தர் மிகப்பெரிய காரியங்களை செய்வார். அன்றியும் அவருடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவர்களாய் தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாய் நடக்கிறது என்பதை அறிந்திருக்கிறோம். உங்கள் வாழ்க்கையில் என்ன போராட்டம் வந்தாலும் அதை கர்த்தர் நன்மையாக மாற்றுவார், அதை நன்மைக்கு ஏதுவாக மாற்றுவார். இதன் நிமித்தம் நீங்கள் தேவன் ஒருவர் உண்டு என்று அறிந்து கொள்ளும்படிக்கு புறஜாதிகள் முன்பாக கர்த்தர் உங்களை உயர்த்துவார், சாட்சியாக நிறுத்துவார். எல்லாவற்றிலும் கர்த்தருக்கே துதியும் கனத்தையும் செலுத்துங்கள். இப்போதும் இந்த நேரத்திலும் நீங்கள் கேட்டுக்கொண்டிருக்கிற இந்த வசனத்தை கொண்டு கர்த்தர் உங்களோடு கூட பேசுவாராக. இயேசு கிறிஸ்துவின் இரண்டாம் வருகைக்கு ஆயத்தமாவோம். ஆமேன், ஆமேன்.